அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் வரலக்ஷ்மி விரதம் எந்த வருடம் எப்போ மகாலட்சுமி விரதம் தோன்றிய கதை பத்தியும் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஆடி மாதத்தில் பெண்களால் இருக்கப்படும் மிக முக்கியமான விரதம் வரலட்சுமி விரதமாகும். சுமங்கலி பெண்கள் தீர்க்க சுமங்கலி வரம் பெறவும் வீட்டில் சுபிட்சம் பெருகவும் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கவும் இந்த விரதத்தை கடைபிடிப்பதுண்டு. அதே சமயம் திருமணமாகாத கன்னி பெண்கள் மஞ்சள் நூலினை நோன்பு கயிறாக கைகளிலும் கழுத்திலும் கட்டிக்கொண்டு விரதம் இருப்பார்கள். இதனால் விரைவில் அவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பது ஐதீகம். மகாலட்சுமியின் அருளை பெற விரும்பும் யாராக இருந்தாலும் வரலட்சுமி விரதத்தை இருக்கலாம். இந்த நாளில் மகாலட்சுமியின் எந்த வடிவத்தையும் வழிபடலாம். அம்பிகைக்குரிய மந்திரங்களை போற்றிகளை பாடி மகாலட்சுமியின் மனமகிழும்படி பூஜை செய்து வழிபட வேண்டும். வரலட்சுமி விரதம் இருக்கும் வழக்கம் எப்படி வந்தது, இந்த விரதத்தின் உண்மையான நோக்கம் என்ன அப்படிங்கறத இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். ஆண்டுதோறும் மகாலட்சுமிக்கு இருக்கப்படும் பலவிதமான விரதங்களில் ஒன்று வரலட்சுமி விரதம். பொதுவாக வரலட்சுமி விரதம் என்பது ஆடி மாதத்தில் தான் வரும். ஆனால் ஒரு சில ஆண்டுகளில் ஆடி மாதத்தில் இரண்டு அமாவாசைகள் வரும்போது இது தள்ளி போய் ஆவணி மாதத்தில் வரும். ஆடி மாதம் அம்பிகையின் அருளை பெறுவதற்காக மாதம் முழுவதும் விரதம் இருப்பது வழக்கம். அதே போல் மகாலட்சுமியின் அருளை பரிபூரணமாக பெறுவதற்காக இருக்கப்படும் விரதமே வரலட்சுமி நோன்பாகும். இந்த வருடம் வரலட்சுமி விரதம் ஆடி மாதத்தின் நிறைவு நாளும் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையுமான ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வருது. அன்றைய தினம் மகாவிஷ்ணுவுக்குரிய வளர்பிறை ஏகாதசி விரதமும் வருவது. அன்றைய தினம் மகாவிஷ்ணுவுக்குரிய வளர்பிறை ஏகாதசி விரதமும் வருவது மற்றொரு தனிச்சிறப்பாகும். அன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருது. மூல நட்சத்திரம் என்பது அன்னை சரஸ்வதி தேவிக்குரிய நட்சத்திரம். அதனால் இந்த வருடம் ஆடி கடைசி வெள்ளியில் விரதமிருந்து வழிபட்டால் மூன்று தேவியர்களை வழிபட்ட பலனும் அவர்களின் அருளும் கிடைக்கும். சரி, இப்ப நாம வரலட்சுமி விரதம் கடைபிடிக்க காரணமான அந்த கதையை பத்தி பார்க்கலாம். வரலட்சுமி விரதம் இருக்கிறதுக்கு பலவிதமான புராண கதைகள் சொல்லப்படுது. அதுல ஒண்ணு, பெரும் செல்வத்திற்கு சொந்தக்காரியாகவும் சௌராஷ்டிர குல மகாராணியாகவும் இருக்கக்கூடியவள் சுசந்திரா. எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலும் அவங்க கிட்ட கொஞ்சமாவது தர்ம சிந்தனை இருக்கணும். இதை சோதிக்கிறதுக்காக அன்னை மகாலட்சுமியே வயது முதிர்ந்த சுமங்கலி பெண் வடிவத்துல சுசந்திராவை சந்தித்து தான் மிகுந்த வறுமையிலும் பசியிலும் இருப்பதாக சொல்லி யாசகம் கேக்குறாங்க. ஆனா சுசந்திராவோ அந்த பெண்ணின் தோற்றத்தை பார்த்து யாசகம் வழங்க மறுத்துடுறாங்க. அதோட மகாலட்சுமியையும் அவமதிச்சிடுறாங்க. இதனால மனவேதனையுடன் அங்கிருந்து சென்ற மகாலட்சுமியை கண்ட சுசந்திராவின் மகள் சாருமதி நடந்த விவரங்களை கேட்டறிந்து தன்னுடைய தாய் செய்த தவறுக்காக தான் மன்னிப்பு கேட்டு அந்த பெண்ணை உபசரிக்கிறாங்க. இதனால் மனமகிழ்ந்த மகாலட்சுமி வரலட்சுமி விரதம் இருக்கும் முறையை அவங்களுக்கு கற்றுத்தராங்க. மகாலட்சுமி சொல்லி சென்றபடியே தவறாமல் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க துவங்குகிறாள் சாருமதி. சில காலங்களிலேயே அவங்களுக்கு திருமணம் முடிந்து தன்னுடைய கணவரின் வீட்டிற்கு போயிடுறாங்க.
அங்கேயும் வரலட்சுமி விரதத்தை தொடர்ந்து கடைபிடிக்கிறாங்க. இந்த நிலையில சாருமதியின் தந்தை எதிரிகள் கிட்ட நாட்டை இழந்து அவங்க காட்டுக்குள்ள மறைஞ்சு வாழக்கூடிய நிலை ஏற்படுது. இதை அறிந்த சாருமதி ஒரு மூட்டையில நிறைய தங்க காசுகளை வச்சு இதை வச்சு பிழைச்சிக்கிற மாதிரி தன்னுடைய பெற்றோருக்கு கொடுக்கறாங்க. ஆனா அதுல கறி துண்டுகள் மட்டும்தான் இருக்கு. ஒன்னும் புரியாம குழம்பிய சுசந்திரா மகாலட்சுமியை அவமதித்ததால் இந்த நிலை ஏற்பட்டதாக எடுத்து சொல்லி வரலட்சுமி விரதத்தை இருக்கும்படி சாருமதி விளக்குறாங்க. அவங்களும் தன் மகள் சொன்னபடியே கேட்டு வரலட்சுமி விரதத்தை இருக்கிறாங்க. சிறிது நாட்கள்ல தன்னுடைய ஆதரவாளர்களை திரட்டி எதிரிகள் மீது போர் புரிந்து இழந்த நாட்டை மீண்டும் பெற்றாங்களாம். வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதத்தோட நோக்கம் என்ன தெரியுமாங்க? வரலட்சுமி விரதம் என்பது மனிதர்களோ முனிவர்களோ தேவர்களோ சொல்லிக் கொடுத்த விரதம் கிடையாது. இது மகாலட்சுமியே கற்றுக் கொடுத்த விரதம். ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவையான உணவு, உடை, இருப்பிடம் ஆகியவை நிறைவாக கிடைத்தால் அவர்களுக்கு மகாலட்சுமியின் அனுக்கிரகம் உள்ளது என்ற அர்த்தம். அப்படி ஒருவருக்கு தான் கொடுத்த செல்வத்தை அவர் எவ்வாறு பயன்படுத்துகிறார், அந்த செல்வத்தில் சிறிதளவாவது மற்றவர்களுக்கு பயன்படும் வகையில் தானம் செய்கிறாரா என்பதையும், தனக்கு எப்படி அவர் பூஜை செய்து வழிபடுகிறார் என்பதை காண்பதற்காக அனைவரின் வீட்டிற்கும் மகாலட்சுமி எழுந்தருளி பார்வையிடும் நாள் தான் வரலட்சுமி விரத நாள். சரி, வரலட்சுமி விரதம் அன்னைக்கு நாம அம்பிகைக்கு என்ன நெய்வேத்தியம் படைக்கிறோமோ அதே மாதிரி உபசரிப்பை வீட்டிற்கு வர்றவங்களுக்கும் வீடு தேடி வந்து பசின்னு உணவு கேட்கிறவங்களுக்கும் கொடுக்கணும். அப்படி பண்ணா அந்த வீட்டின் செல்வ நிலை உயர மகாலட்சுமி அருள் செய்வார். அடுத்த ஆண்டு வரலட்சுமி விரதத்திற்குள்ள அந்த வீட்டோட செல்வ நிலை மேலும் ஒருபடி உயரச் செய்வார். செல்வ நிலை உயர்ந்தாலும் குறைந்தாலும் தர்ம குணம் மாறாமல் மற்றவர்களுக்கு உதவும் குணம் இருந்தால் அந்த வீட்டில் மகாலட்சுமி விரும்பி வந்து குடியேறுவாள். தன்னிடம் இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியையும் கூட தன்னுடைய வறுமை நிலையிலும் தானமாக கொடுத்த பெண்ணிற்கு ஆதிசங்கரர் கேட்டுக்கொண்டதால் தங்க நெல்லிக்கனியை மழையை பெய்ய செய்தவள் மகாலட்சுமி என்பதே மகாலட்சுமியின் கருணைக்கு சாட்சி. என்ன சொந்தங்களே, வரலட்சுமி விரதத்தை கண்டிப்பா நம்ம வீட்லயும் கொண்டாடணும்னு இப்ப நீங்க முடிவு பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் வரலட்சுமி விரதம் உங்க வீட்டுல இந்த ஆண்டு கடைபிடிக்க போறீங்களா, அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ணது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்கள். என்ன வந்து சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. நன்றி, வணக்கம்.